வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி ரிமூவ் பேக்ரவுண்ட் அப்படின்ற ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப்பில் நம்ம ஃபோட்டோவை ஈஸியாக பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணிக்க முடியும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by BuyMote. இந்த ஆப்புடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மற்ற ஆப்ஸை விட இந்த ஆப்பில் க்ரோசரிஸ் எல்லாமே கம்மி விலையில் கிடைக்கும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி ரிமூவ் பேக்ரவுண்ட் அப்படின்ற ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ண பிறகு இங்கே இருக்குது பாருங்கள், அப்லோட் இமேஜ் அப்படின்ட்டுருக்கு. இதை இதில் வந்து நம்ம அப்லோட் பண்ணும்போது ஒரு இமேஜ் இங்கே இருக்குது பாருங்கள். இதில் ஒரு இமேஜ் எடுத்துக்கலாம். இங்கே பீஜன் இருக்குது பாருங்கள், புறா. இந்த புறாவுடைய இமேஜ் வந்து ஒரு நல்ல லுக்கோடு கிடைக்கணும். இல்லை பீஜன் மட்டும் எனக்கு வேணாம், அதாவது புறா மட்டும், புறாவுடைய பிக்சர் மட்டும் போதும், எனக்கு பேக்ரவுண்ட்லாம் வேண்டாம். நான் வந்து ஒரு தம்ப்லைன் க்ரியேட் பண்ண போகிறேன். தம்ப்லைன் எதுக்கு அப்படின்னா யூடியூப் சேனல் வச்சுருக்க எல்லாருக்குமே தெரியும் தம்ப்லைன் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லி. தம்ப்லைன் க்ரியேட் பண்ணும்போது நம்ம இந்த ஃபோட்டோஸ், அதாவது பேக்ரவுண்ட் இல்லாமல் ஒரு புறாவை நம்ம அங்கே வைக்கணும் அப்படின்னும்போது நமக்கு தேவைன்னும் போது இந்த ஆப்பில் அப்லோட் பண்ணும்போது இமேஜை ஈஸியாக நம்ம கிளியர் பண்ணி ஒரு சிம்பிள் ப்ராசஸில் நமக்கு ஒரு கிளியரான ஃபோட்டோ கிடைக்கும். வாங்க பார்க்கலாம். நான் ஃபோட்டோஸ்க்கு போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த ஃபோட்டோஸ்க்கு வந்துடுறேன். நான் சைக்கிள் ஃபோட்டோ தான் நான் கொடுத்துருக்கேன். ப்ராசஸ் ஆகுது, கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் நம்ம. இங்கே பாருங்கள், இங்கே தான் ப்ராசஸ் ஆகுது. இங்கே பாருங்கள், இப்போ பார்த்துருப்பீங்க, அப்படியே அது ஃபுல்லாக பேக்ரவுண்ட் ஃபுல்லாக போயிட்டு நமக்கு இந்த சைக்கிள் மட்டும் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி நம்மளுடைய ஃபோட்டோவும் கொடுத்தாலும் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்ட்ரெச்சஸ் மட்டும் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த பிக்சர், அதாவது ஒரிஜினல் பிக்சரை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பேக்ரவுண்டில் நிறைய இருக்குது. இப்போ பாருங்கள், ரிமூவ் பண்ணி கொடுத்துருக்கு. இல்லை இதுலேயும் எனக்கு இன்னும் எரேஸ் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா நம்ம இங்கே இருக்குது பாருங்கள் ஒரு டூல்ஸ், எரேஸ் ப்ரஷ் அந்த ரீஸ்டோர் அப்படின்னு இருக்குது பாருங்கள். இதை டச் பண்ணோம் அப்படின்னா குட்டி பால் வேணுமா, அதாவது வந்து நம்ம சைஸ் இங்கே இருக்குது, இங்கே காமிக்க பாருங்கள். எங்கன்னா இங்கே காமிக்குது பாருங்கள். அந்த மாதிரி சைஸ் பாலை இங்கே இங்கே பாருங்கள், இங்கே மட்டும் எனக்கு ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா இங்கே ரிமூவ் பண்ணிவிடும் பாருங்கள்.
இந்த மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம எரேஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த இடத்த தான் எரேஸ் பண்ணோம். நல்லா பாருங்கள், எரேஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி இன்னும் தேவை அப்படின்னாலும் இங்கே நான் மறுபடியும் பண்ணுறேன் பாருங்கள். இந்த இடத்துல இந்த இடத்துல கிளியர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அந்த இடத்துல மட்டும் நான் கிளியர் பண்ணுறேன் லைட்டாக. பாருங்கள், இப்போ ரிமூவ் ஆகி வந்துடும் பாருங்கள் ஆட்டோமேட்டிக்காக. வெரி சிம்பிளாக நம்ம ஒரு ஸ்ட்ரெச்சஸில் இங்கே பாருங்கள் கட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து சைக்கிளுடைய அந்த டயருக்கு மேலே இருக்கிறது மட்டும் நமக்கு கிடச்சிச்சு. இப்போ இன்னும் உங்களுக்கு நல்லா தெரியணும் அப்படின்னா இந்த இடத்துல பண்ணிக்கலாம் பாருங்கள். இந்த இடத்துல இந்த ரெண்டு இடத்துலையும் பண்ணியிருக்கேன். ப்ராசஸ் ஆகுது, பார்க்கலாம். மாதிரி நம்ம எரேஸ் பண்ணிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப்பை யூஸ் பண்ணி பேக்ரவுண்ட் அழகாக ரிமூவ் பண்ணி நிறைய விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுறது எப்படின்னு காமிக்கல. இங்கே இருக்க பாருங்கள், நான் பிக்சரெல்லாம் ஓகே பண்ணிட்டேன். இருந்தாலும் அதுக்கப்புறம் இங்கே டவுன்லோட், இங்கே ப்ளூ கலர் பட்டன் இருக்குது பாருங்கள், டவுன்லோட் பண்ணலாம். டவுன்லோட் ஹெச்டி அப்படின்னா நம்ம இந்த ஆப்பை சைன்அப் பண்ணியிருக்கணும். சைன்அப் ஃப்ரீ தான், சைன்அப் பண்ணியிருக்கணும் அப்படின்னா டவுன்லோட் ஹெச்டியில் வரும். இல்லை எனக்கு இது மட்டுமே போதும் அப்படின்னா இந்த டவுன்லோட் கொடுத்துக்கலாம். டவுன்லோட் ஆகிடும் இந்த இமேஜ். ஜஸ்ட் ஒன்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கலாம். நமக்கு இந்த மாதிரி வந்துடும். Thank you friends. Okay friends, thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.